அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED app வந்து நியூ அப்டேட் வெர்ஷன் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட் வெர்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா 2024-25க்கான நலத்திட்டங்கள் வந்து நம்ம அப்டேட் பண்ண வேண்டும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட TNSED app வந்து அப்டேட்டில் இருக்காங்கன்னு நீங்கள் செக் பண்ணணும். அதுக்கு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. மேலே சர்ச் பாரில் பார்த்திங்க அப்படின்னா TNSED அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு மேலே ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்டேட்னு கேட்கும். அப்டேட்னு கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 1 செகண்ட்ஸில் அப்டேட் ஆகி முடிச்சிடும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் வந்து கொடுத்துருங்க. ஓப்பன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா 1 or 2 seconds நமக்கு உங்களுடைய 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கீம் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கீம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய வகுப்புகள் திரைகள் வந்து தோன்றும். இதில் உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து செகண்ட் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு செக்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு புக் கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கில் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு டேர்ம் 1 அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே வந்து ரெண்டு ஆப்ஷன் வால்யூம் 1 வால்யூம் 2ன்னு கொடுத்துருப்பாங்க. வால்யூம் 1 கொடுத்துட்டு நீங்கள் ஓகேங்கிற பட்டனை கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் நேம் லிஸ்ட் வந்து நமக்கு ஷோ பண்ணுவாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து நலத்திட்டங்கள் இதுக்கு வழங்கப்பட்டிருப்பதனால ஆல்ரெடி இன்பில்ட்டாகவே எஸ்ன்னு இருக்கும். சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நோங்கிற ஆப்ஷன் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்டாக் not ரிசீவ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இல்லை வந்து அந்த குழந்தை ரொம்ப நாளாக வரல அப்படின்னா லாங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏதாவது இதெல்லாம் மாற்றங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். எந்த மாற்றம் இல்லாதனால வந்து நான் எஸ் அப்படிங்கிறதுலேயே கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பக்கத்து பார்த்தீங்கன்னா இமேஜ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னா சூஸ் the file அப்படின்னு காலம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய முதல் நாள் வந்து குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் நலத்திட்டங்கள் கொடுத்துருப்பீங்க. அந்த இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபைல் அப்லோட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்லோட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்திருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அப்லோட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? நம்ம வால்யூம் 1க்கும் அடுத்து வால்யூம் 2க்கும் வந்து நம்ம அப்லோட் கொடுத்து நம்ம சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம கொடுக்க வேண்டும் ஒவ்வொன்றுக்கும். அதே மாதிரி பேக் வந்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நோட் புக் செலக்ட் பண்ணால் டேம் 1 காட்டுவாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் 40 பேஜ் கிளிக் பண்ணிவிட்டு அதற்கான நேமுக்கு பக்கத்தில் வந்து நம்ம ஆல்ரெடி எஸ்ன்னு இருக்கும். ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நீங்கள் சேஞ்சஸ் கொடுத்துட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதை சூஸ் the ஃபைலை கிளிக் பண்ணி மாணவர்களுக்கு வழங்குற மாதிரி ஃபைல் அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம கீழே வந்து நம்ம சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? இது மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து நம்ம கொடுக்க வேண்டும். சரிங்களா? ஒவ்வொரு இதுக்கு வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். 2 line, 4 line, drawing note என்னென்ன வாங்கியிருக்காங்களோ இது மாதிரி தனித்தனியாக வந்து அப்லோட் பண்ண வேண்டும். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம் வந்து இன்னும் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்காதனால அதற்கான அப்டேட் வந்து இந்த இடத்துல இல்லை. ஆல்ரெடி இன்பில்ட்டாகவே நோங்கிற ஆப்ஷனில் தான் இருக்குது. வந்ததுக்கப்புறம் நீங்கள் யூனிஃபார்ம் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மாற்றம் செய்யப்பட்டு அதுக்குன்னு எஸ்ன்னு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வழங்கிக் கொள்ளலாம். சரிங்களா? அதுக்கான இமேஜையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நூல் மில்ஸில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து புதுசாக ஒரு காலம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நூல் மில்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து புதுசாக வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கன்சென்ட் ஃபார்ம் வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அதில் பார்த்திங்க அப்படின்னா இன்று இப்பள்ளியில் புதிதாக சேர்க்கை செய்யப்பட்டுள்ள என்னுடைய குழந்தை சத்துணவு திட்டத்தின் பயன்பெற விரும்புகிறேன் அப்படிங்கிற ஆப்ஷனும், அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்பள்ளியில் பயன்பெறும் வரும் என்னுடைய குழந்தை கடந்த ஆண்டு சத்துணவு திட்டத்தின் கீழ் பதிவு செய்திருந்தேன், இந்த ஆண்டு என்னுடைய குழந்தை இப்பள்ளியில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்புகிறேன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும், இப்பள்ளியில் பயன்பெறும் வரும் என்னுடைய குழந்தை கடந்த ஆண்டு சத்துணவு திட்டத்தின் கீழ் பதிவு செய்யவில்லை, இந்த ஆண்டு என்னுடைய குழந்தை இப்பள்ளியில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்புகிறேன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும், அடுத்தது என்னுடைய குழந்தை இப்பள்ளியில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெற எங்களது சொந்த காரணங்களுக்கு விருப்பமில்லை, எனினும் விலையில்லா சீருடை பெற பயனாளியாக இருப்பதற்கு விருப்பம் தெரிவிக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த கேட்டகரியில் வராங்களோ அந்த கேட்டகரியை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அதுக்கான கன்சென்ட் ஃபார்முக்கான இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கான இமேஜ் வந்து ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆயிரும். இது மாதிரி வந்து புதிய மாற்றங்கள் செய்து அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.